என்ன டவர் கிடைக்கலையா? சுத்திக்கிட்டே இருக்கு, ஒரு வீடியோ கூட பார்க்க முடியல. ஓஹோ, பேலன்ஸ் தீந்துருச்சா? ஐயோ, பேலன்ஸ் இல்லாம இப்ப பெரும் பாடே. இப்ப என்ன பண்றது? சரி, இன்னும் கொஞ்ச நேரத்துல தான் அப்பா வந்துருவாரு. அப்பா போன்ல இருந்து பேலன்ஸ போட்டுற வேண்டிதான்.
எம்மாடி மகா.
அப்பா.
சரிம்மா, நான் கிளம்பிட்டேன், போயிட்டு வரட்டுமா?
என்னப்பா கிளம்பிட்டீங்களா? இருங்கப்பா, இருந்துட்டு போகலாம்.
அதான் நேத்தே சொன்னேன்லம்மா இன்னைக்கு கிளம்புறேன்னு சொல்லி.
அப்பா நேற்று ஏதோ சொல்றீங்க, எப்படி இருந்துட்டு தான் போவீங்கன்னு நினைச்சா உடனே கிளம்புறேன்றீங்க. இருங்கப்பா, இருந்துட்டு போலாம்ப்பா.
இல்லம்மா, புரிஞ்சுக்கோ சரியா? கல்யாணம் ஆயிடுச்சு உனக்கும், எதுவும் நானும் செய்யவே இல்லை. வீட்டில் பண்ட பாத்திரம்லாம் இல்லைன்னு சொன்னாங்க. உங்க அம்மாவும் இப்பதான் ஏதோ மனசு மாறி இருக்கா. நான் போயிட்டு ஏதாவது ஏற்பாடு பண்ணணும்ல. ம்.
என்னங்கய்யா கிளம்பிட்டீங்களா?
ஆமாங்கய்யா.
ஏங்க இருந்துட்டு போலாம் இல்லைங்களா? இந்த கறி நாள் வேற, கறி எடுத்துட்டு வர எல்லாம் ஆக்கி சாப்பிட்டுட்டு போலாம். பொங்கல்னால எதுவும் ஆக்கவும் இல்லை, கம்முன்னு இருங்க.
இல்லப்பா, போயிட்டு வேலை கிடக்குப்பா.
நீங்க எப்படி பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் நாங்களும் ஊருக்கு வந்தோம்னா இருக்க மாட்டோம். நாங்க எப்படி கிளம்பி வந்துருவோம் பாத்துக்கோங்க.
சரியா சரியா, வாங்க வாங்கயா.
ஏமா சந்தோஷ் எங்க?
அவர் காலையிலே தோட்டத்துக்கு போனாரு.
இந்த பய வேற அங்க இங்கன்னு ஓடிடுவான். சரி இருங்கயா, சந்தோஷம் கூட்டிட்டு வரேன். சந்தோஷ் கிட்ட ஒரு வார்த்தையாவது சொல்லிட்டு போங்க.
ஆ சரிங்கப்பா.
மாடி அப்பாவுக்கு சாப்பாடு எது வேணும்னாலும் போட்டு கொடுங்க சரிங்களா? நான் போயிட்டு கூட்டிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்கண்ணே. ஏன்பா அப்பனா இருந்துட்டு மதியானத்துக்கு மேலேயாவது போகலாம்ல?
இல்லைம்மா, மதியானத்துக்கு மேல எல்லாம் போனால் நைட்டு அங்கே லேட் ஆகி போயிடும். அங்கே வேற யானை தொல்லை இருக்கு, காட்டெருமை தொல்லையெல்லாம் இருக்குல்ல. பஸ்ஸு குறுக்கால வந்துருச்சுன்னா அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. நேரமாக கிளம்புனாதான் அங்கே போக முடியும்.
ம் சரிப்பா. சரி வாங்க, சாப்பாடு போடுறேன், சாப்பிடுவீங்க.
ம் சரிம்மா.
அண்ணே, இது உங்க அக்கா தானே?
ஆ ஆமாம்மா.
என்னங்கக்கா, நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கோங்க. என்ன புள்ள பெரிய மனுஷியானது கூட வரல?
இல்லைங்க, அப்போ வர முடியல, கொஞ்சம் வேலை ஆகி போச்சுங்களா, அதான் இப்போ வந்தேன்.
ஓ சரி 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 சரி. ஐ, அப்பா வண்டி சத்தம் கேட்டுச்சு, அப்பா வந்துட்டாங்க போல இருக்கு. சளி சளி சளி, இப்பதான் நினைச்சேன், அதுக்குள்ள வந்துட்டாங்க. சீக்கிரம் ரீசார்ஜ் பண்ணி எல்லா வீடியோவும் பார்க்கணும்.
சரி வாரங்க.
ஆ சரிங்கண்ணே, நானும் அப்படியே தோட்டத்துக்கு வேலைக்கு யாரு ஆள் வராங்களா என்னன்னு கேட்கணும். சரி பாருங்கண்ணே, வாரேன். அக்கா போயிட்டு வரேன்க்கா.
ஆ ஆ சரிம்மா.
ஏக்கா நீ வாக்கா, உள்ள வா.
அப்பா.
எருமை எருமை கண்ணா தெரியல, மேல வந்து உழுகுற.
ஆமா கடிக்கிறதுப்பா அத்தாப்பா.
கண்ணும் தெரியறது இல்ல, காதும் கேட்கறது இல்ல. நான் வாக்கா உள்ள வா.
என்னம்மா நல்லா இருக்கியா?
அத்தை நல்லா இருக்கேன் அத்தை.
வந்தவங்களுக்கு ஒரு தண்ணி மோந்து கொடுப்பான், வாங்கன்னு கூப்பிடுவான். ஏதாவது ஒண்ணு இருக்குது, போ போய் தண்ணி மோந்துட்டு வா.
எதுக்குடா அதட்டுற? எல்லாம் உங்க ஆத்தாக்கறி சொல்லி கொடுக்கறது. என்னத்த மாதிரி பிள்ளைய வளர்த்துருக்கா பாரு, ஒரு வேலைக்கு லாக்கி இல்லை போல இருக்கு.
ஓ
ஐயோ, ஒண்ணு போனா ஒண்ணு வரும்னு பார்த்தா இப்படி ரெண்டும் ஒண்ணா வந்து நிக்குதே. இது ரெண்டும் சேர்ந்து என்ன என்ன பொழந்து கட்ட போறாங்களோ.
நீ உக்காருக்கா வாக்கா.
என்னடாப்பா இன்னும் உன் பொண்டாட்டி வரலையா ஊர்ல இருந்து?
அவங்க வீட்டுலதான் என்னமோ புதுசா கல்யாணம்ன்ற மாதிரி. ஐயா தாங்க முடியலக்கா, எனக்கு மண்டை வலியே வந்துருச்சு.
இப்படி அவங்க அப்பா அத்தா வீட்டுக்கு போனேன் இம்புட்டு நாள் போய் உக்காந்துருக்காளே, நம்ம வீட்டுக்கெல்லாம் வந்தா ஒரு நாள் ஒரு பொழுது இருப்பா, வருவா, தலையை காட்டுவா, உடனே போகணும் உடனே போகணும் ஆடிக்கிட்டு ஓடுவா.
என்னக்கா பண்றது, புருஷன் சாப்பிட்டானா வச்சானான்னு எந்த அக்கறையாவது இருக்கு. அவ பாட்டுக்கு போய் உக்காந்துக்கிட்டா. இங்க ஒரு வேலையும் இவகிட்ட வாங்குறதுக்குள்ள போதும் போதும் ஆயிருது எனக்கு. என்ன மலைமாடு கணக்கா நின்னுகிட்டு இருக்க, வந்து தண்ணியே கொடு.
சரிங்கப்பா, இந்தாங்க.
குடுக்க தானே சொன்னேன், கொட்டவா சொன்னேன்.
சரி சரி விடு விடு, சின்ன பிள்ளை தானே பதட்டப்படுறா.
போ போய் மாப்பு எடுத்துட்டு வந்து தொட. ஒரு வேலைக்கே லாக்கி இல்ல, திங்கிறதுக்கும் போன நோண்டுறதுக்கும் தான் லாக்கி. அடைச்சிப்பா சங்கு ஊதிக்கிட்டு.
எப்படியோ பச்சை தண்ணியே கொண்டு வந்தா, கொதிக்க கொதிக்க கொண்டு வந்து ஊற்றி இருந்தா இன்னைக்கு அவிஞ்சிருக்கும்.
ஏ மச்சான், ஏன் சாமி அறக்க பறக்க முடியாத?
நான் அங்கெல்லாம் தேடிக்கிட்டு இருக்கேன், இங்க இருந்துட்டு நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
இல்ல அங்க நெல்லெல்லாம் போட்டுருந்துச்சுல, அதான் அந்த வயலுக்குள்ள தண்ணி விடுவோம்னு சொல்லிட்டு தண்ணி விட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஷபா, நீ கம்முனே இருக்க மாட்ட, எதையாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டு.
இல்லையா, வீட்லயும் சும்மா இருக்கிறதுக்கு ஒரு மாதிரியா இருக்கு. அங்க இருந்தா காலையில எல்லா வேலையும் செய்வேன்.
ஏய், நீ புது மாப்பிளடா, கம்முன்னு வீட்டோட இருந்து தங்கச்சியை பார்க்க வைக்கணும் ஏதாவது ஒண்ணு இருக்கு. அங்க வேற பாரு, அவர் ஊருக்கு கிளம்புறாராமா, வந்து ஒரு எட்டு ஒன்றை சொல்லிட்டு போகணும்னு இருந்தா நீ இங்க வந்து உட்காந்துக்கிட்டு இருக்க. வா, எல்லாத்தையும் போட்டுட்டு.
ஊருக்கு கிளம்புறாரா?
ஆமா இருங்க, கறியை தான் இழுக்கிறோம், ஆக்கி சாப்பிட்டுட்டு போலான்னு கேட்க மாட்டேங்கிறாரு.
இந்த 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 வாரேன்.
எல்லாத்தையும் போட்டுட்டு ஓடியா.
அத்தை நீங்க போகாதீங்க அத்தை, எங்க கூட இங்கேயே இருங்க அத்தை. எனக்கும் இருக்கணும் தாண்டா ஆசை, என்ன பண்றது? அங்க உங்க மாமா வேற போன் அடிச்சிட்டாரு, உங்க அக்கா வேற ஊர்ல இருந்து வந்திருக்காங்களாமா. நான் அங்க போயும் பார்க்கணும்ல, அங்கேயும் ஒருத்தி உங்களை மாதிரி இருக்கால, அவளுக்கு எல்லாம் செய்யணும்ல. இனிமே நீங்க எப்ப வருவீங்க எங்களை பாக்குறதுக்கு? வாரேன்டாமா, வராம எங்க போறேன்? அத்தை முதல்ல தான் நம்ம பேசக்கூட முடியல, இனிமேலாவது தினமும் ஃபோன் பண்ணுங்க அத்தை. தினமும் இல்லைனாலும் வாரம் வாரமாவது ஃபோன் பண்ணுங்க அத்தை. சரிடாமா, ஃபோன் பண்றேன். மகா, இந்த பிள்ளைங்க எல்லாத்தையுமே உன்னை நம்பி தான் ஒப்படைச்சிட்டு போறேன். இத்தனை வருஷம் இந்த பிள்ளைங்க படாத கஷ்டம் இல்லை, நீ தான் அம்மாவா இருந்து இதுங்களை எல்லாம் பார்த்துக்கணும். சரியா மகா? ம் சரிங்கம்மா.
ஏன்னா என் கூட பிறந்தவனா இருக்கட்டும், மற்ற யாரையும் நான் நம்பி இந்த பிள்ளைங்களை விடலை, உன்னை நம்பி விடுறேன். நீ நல்லா பார்த்துப்பன்னு எனக்கு தெரியும். இந்த புள்ள சின்ன வயசுலேருந்தே ஒரு குழந்தை எந்த அளவுக்கு சந்தோஷத்தை அனுபவிக்கணுமோ அந்த எந்த சந்தோஷத்தையும் அனுபவிக்காத கொடுமையை மட்டுமே சித்திரவதையை மட்டுமே அனுபவிச்ச குழந்தை. இந்த குழந்தைய நீ உன் குழந்தைய நினைச்சுதான் வளர்க்கணும். கவலையப்படாதீங்க, இவங்க எல்லாருமே என் குழந்தைங்க தான். நான் நல்லா பார்த்துக்கிறேன். உனக்கு எதுனாலும் உடனே ஃபோன் பண்ணு, என்னால் முடிஞ்சதை நான் கொடுக்குறேன். கஷ்டம்னு மட்டும் இருந்துடாதீங்க, சரியா? சரி.
என்னம்மா இன்னமும் மாப்பிள்ளைய காணோம்?
கூட்டிட்டு வரத்துக்கு போனேன் நாங்க, இப்போ வந்துருவாங்க.
மணி ஆயிடுச்சு, பஸ்ஸுக்கு வேற.
கிளம்பிட்டீங்களா?
ஆ ஆமாங்க மாப்பிள்ள, போயிட்டு வரோங்க.
இருந்துட்டு போகலாம் இல்லைங்க.
இல்லைங்கப்பா, அங்க வேலை வேலை கிடக்குது.
இல்ல நீங்களா இருந்தீங்கன்னா மகா கொஞ்சம் தைரியமா சந்தோஷமா இருப்பா.
அதெல்லாம் நீங்க இருக்கீங்கல்ல, அதனால அவ எப்பயும் சந்தோஷமா இருப்பான்ற நம்பிக்கையோட தான் நான் போறேன். அங்க போயிட்டு நான் ஃபோன் பண்றேன், நீங்க எல்லாரும் விருந்துக்கு வந்துருங்க நம்ம வீட்டுக்கு.
ஆ சரிங்க அத்தை. நீங்க என்ன பையன் வச்சுட்டு இருக்கீங்க? நீங்களும் கிளம்புறீங்களா?
ஆமாய்யா, உங்க மாமா வேற ஃபோன் பண்ணிட்டே இருக்காரு. அவங்க அக்கா வேற ஊர்லேருந்து வந்திருக்காங்க, வா வா வான்னு. போகலன்னா அவங்க ஏதாவது நினச்சிக்குவாங்க. நான் இங்கே வந்து 2-3 வாரம் ஆகி போச்சு. அங்கே வீடு வாசலெல்லாம் அப்படியே போட்டுவிட்டு வந்துட்டேன். அதனால போகணும்யா. எல்லாரும் சந்தோஷமா இருங்க. மகாவையும் ஒன்றை நம்பி தான் விட்டுட்டு போகிறேன். நீங்கள் எல்லாரும் தான் மகாவையும் நல்லா பார்த்துக்கணும்.
ம், அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் அத்தை. நீங்க போயிட்டு ஃபோன் பண்ணுங்க அத்தை. ஃபோன் பண்ணாம இருக்காதீங்க.
ம் சரிடாமா, சீக்கிரம் உமாவும் சரி மகாவும் சரி ஒரு நல்ல செய்தி சொல்லணும். அதுக்காக நான் காத்துக்கிட்டு இருப்பேன். இனி நான் இங்கே எப்போ வருவேன், உங்கள் மாமா எப்போ அனுப்புவாருன்னு கூட தெரியல. ஆனால் என் நினப்பு முழுக்க உங்கள் மேலேயே தான் இருக்கும். பூமாரியை நல்லா பார்த்துக்கங்க.
ம் சரிங்க அத்தை.
முதல்ல மாதிரி இருக்காம நல்லா சூதானமாக பொழைக்கணும், சரியா? வேலை செஞ்சோம்னா கூலி வாங்கிட்டு வந்து நீயா எடுத்து செலவு பண்ணக்கூடாது. மனைவியா இப்போ வந்து மகா வந்துட்டா, அவ கையில் கொடுத்து ஒவ்வொன்றையும் வாங்கி செலவு பண்ணணும், சரியா?
ஆ சரிங்க அத்தை.
அப்புறம் நானும் போயிட்டு ஃபோன் பண்றேன், நீங்களும் எல்லாரும் வந்துருங்க வீட்டுக்கு.
அப்பா அம்மாவையும் அண்ணா அண்ணி எல்லாத்தையும் கேட்டேன்னு சொல்லுங்கப்பா.
ஆ சரிம்மா, சொல்றேன்.
சரியா? பஸ்ஸுக்கு மணி ஆகி போச்சு, போயிட்டு வரோம் அம்மா. போயிட்டு வரேம்மா. இந்த பிள்ளைங்க சின்ன சிறுசுங்க, அதுங்க ஏதாவது தப்பு பண்ணாலும் நீங்கள் தான் புத்திமதி சொல்லி அதுங்களை நல்லா பார்த்துக்கணுங்க. ஆ சரிங்கம்மா, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் அழாம இருங்க. சரி வரோம்மா, போயிட்டு வரோம். உமா போயிட்டு வரோம் மகா. உமாரி, சந்தோஷ் தம்பி போயிட்டு வரேன். ஏப்பா சந்தோஷ் ஐயா, போயிட்டு அவங்கள பஸ் ஏற்றி விட்டு வாங்கய்யா, போங்க.
ஆ சரியாத்தா, ஆ அப்படியே போயிட்டு வரோம்.
போயிட்டு பஸ் ஏற்றி விட்டு வரேன்.
ம் சரி சரி வாங்கம்மா, உள்ள வாங்க. அவங்க தான் கிளம்பிட்டாங்களே, வாங்க.
My dear lover, dear lover, நீ சூப்பர் டக்கரு.
ம் டக்கரு டொக்கருன்னு. யோ யோ
என்ன இவன் என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு திருநாளா அன்பா கூப்பிடுறாளே.
யோ, இங்க ஒரு நிமிஷம் வாயா.
என்னடி ரொம்ப அன்பா கூப்பிடுற, என்ன சங்கதி?
நான் என்னைக்குமே உன் மேல அன்பா தான் இருக்கேன். நீ தான் என் அன்பை புரிஞ்சுக்கவே மாட்டிக்கிற.
இது ஒண்ணும் நம்புற மாதிரி இல்லையே.
இங்க வாங்க.
வாங்க போங்கன்னு தான் கூப்பிடுற.
இங்க வாங்குங்க.
ஓஹோ, my dear lover, dear lover, நீ சூப்பர் டக்கரு.
ஆமாய்யா, டக்கரு தான். ஒரு நிமிஷம் கண்ணை மூடு.
கண்ணவா? ஏ
ஒரு நிமிஷம் மூடியா.
கண்ண முன்ன எதுவும் தருவியா?
ஆமா ஆமா, ஒரு நிமிஷம் இரு. அப்படியே கையை மேல தூக்கு.
கையை மேல தூக்கணுமா?
ஆமாய்யா.
ஏ அமுதாச்சலம், என்ன அப்படியே தூக்கி சுத்த போறியா?
கண்ணை மூடி கையை தூக்கு.
சரி இம்புட்டு சொல்ற, சரி தூக்குறேன். ஓகேவா?
ஆ ஓகே ஓகே தான்.
என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க?
அட இரியா ஒரு நிமிஷம்.
ஐயோ, இது என்னடி பொணங்கணம் கணக்குது? என்னடி தலையில?
அது ஒன்றும் இல்லையா, சந்தோஷுக்கு இப்போ வேற வீடு பார்த்து வச்சிருக்காங்கல்ல, அவங்க வீட்டில் பால் காய்க்கிறதுனா பாத்திரமே இல்லைன்னாங்க. அதான் மேலே பரண்டில் கிடந்த பொருளெல்லாம் புழங்காததெல்லாம் எடுத்து கட்டி வச்சேன். இதை கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுறியா?
ஏண்டி இந்த பொருளை என் தலையில ஏத்துறதுக்கோசரமே நீ அன்பா கூட்டிய?
இன்னும் என்ன நினைச்ச? இங்கே பாரு, இந்த பொருளை கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா 200 ரூபா தருவேன்.
ஏய் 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 ஏய், நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேரும் யாருன்னு இந்த ஊர் உலகத்துக்கே தெரியும். இந்த டிமிக்கி கொடுக்குற வேலையெல்லாம் ஏன்ட்ட வச்சுக்காத. இந்த பொருளை தூக்கிட்டு கொண்டு போய் நான் கொடுப்பேன். 200 ரூபா கேட்டா பொக்குன்னு வாயில நீ எனக்கு போடுவ. எதுக்கு? நீ ஏன் கொண்டு போய் கொடு. உன் 200 ரூபாயும் வேண்டாம், நீ என்னை அன்பா கூப்பிட வேணாம்.
யோ 200 ரூபாயா?
அதுக்கு வேற ஆளை பாரு.
பாவம் 200 ரூபா கொடுப்போன்னு இருந்தேன், நீயும் வேற வேணான்னு சொல்லிட்ட. சரி விடு, நான் பார்த்துக்கிறேன்.
ஆத்தி கையில 200 ரூபா வச்சிருக்காளே, இது தெரியாம நானும் வீரவசனம் பேசிவிட்டேனே, போச்சா? அமுதா அமுதா கூட அமுதா, நான் போய் கொண்டு போய் கொடுத்துட்டு வரேன். அமுதா கூட அமுதா கூட அமுதா.
எதுக்கு? ஏதோ போனா போகுது, திருவிழா நேரம், ஒரு 200 ரூபா கொடுப்போன்னு பார்த்தேன். நீ தான் ஓவரா பிக்கப் பண்றியே. நீ ஒன்றும் கொடுத்து கிழிக்க வேணாம், நானே கொண்டு போய் கொடுத்துக்கிறேன்.
ஐயோ, கையை கெட்டுனது வாய் கெட்டாம போச்சே.
சரிங்கய்யா, பஸ் வந்தோடனே நாங்கள் போய்க்கிறோம், நீங்கள் வீட்டுக்கு போங்க.
இல்லத்த பஸ் ஏத்தி விட்டே போறோம்.
இல்லைப்பா, பஸ் வந்தோடனே நாங்கள் ஏறிக்கிறோம். நீங்கள் தான் அந்த பிள்ளைங்களை நல்லா பார்த்துக்கணும், சரிங்களா?
அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோமா.
எப்படியும் சந்தோஷம் வாழ விடக்கூடாதுன்னு அவங்க பெரியம்மா கறி எதை வேணாலும் பண்ணுவாப்பா. உங்களுக்குள்ளே சண்டை மூட்டி விட்டாலும் மூட்டி விடுவா. அவளை நம்பிடாதீங்க சாமி. யார் வேலை கொடுக்கலனாலும் பரவாயில்ல, உங்களால் முடியும். இந்த ஊரில் நான் என்ன அக்கம் பக்கத்தில் ஊரில் கூட வேலை கேட்டு செய்யலாம், சரிங்களா?
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் அத்தை.
தம்பி, அவங்க அம்மாவை எதிர்த்து உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன். என் குடும்பத்துல யாருக்குமே இந்த கல்யாணத்துல சந்தோஷம் இல்லை. ஆனா அவங்க முன்னாடி நீங்க வாழ்ந்து காட்டணும், சரிங்களா? என் மனைவியே இப்படியாப்பட்ட மாப்பிள்ளையே பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருக்காரு, நல்ல விஷயம் பண்ணியிருக்காருன்னு பெருமைப்படணும். அந்த மாதிரி நீங்க வாழ்ந்து காட்டணும்.
ஆ சரிங்கய்யா, கண்டிப்பாங்கய்யா.
இன்னைக்கு ஏதோ கிளம்புறேனாரு, என்னன்னு ஃபோன் பண்ணி கேட்போம்.
போனு வீட்ல இருந்து தான் கூப்பிடுறாங்க. ஹலோ, சொல்லு ராசம்மா.
எங்க கிளம்பியாச்சா?
ஆ கிளம்பியாச்சு. பஸ் ஸ்டாண்ட்ல நின்றுட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்ச நேரத்துல பஸ் வந்துடும். பஸ் ஏறி வந்துடுவேன் நான்.
ஆ சரி சரி. எங்க மாமா பக்கத்தில் இருக்காளா அங்கே இருக்காளா?
அங்க இருக்கா, நாங்க இங்க இருக்கோம்.
ஆ சரி சரி, இருந்துட்டு வர வேண்டிதானே, என்ன அவசரம்?
நீ தான் மூஞ்ச தூக்கிட்டு இருந்த, அதான் கிளம்பியாச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துடுவோம். வந்துட்டு கூப்பிடுறேன், வைக்கிறேன்.
இதான் பஸ் வந்துருச்சு.
ஆமாம் பஸ் வந்துருச்சு. சரிப்பா, பிள்ளைங்கள நல்லா பார்த்துக்கோங்க. போயிட்டு வரோம். போயிட்டு நான் கூப்பிட்றேன், சரிங்களா?
ஆ சரிங்க அத்தை.
அப்பா எல்லா வேலையும் நம்மளே பண்ணுறதா இருக்கு. எரிச்சா கன்றாவியா இருக்குப்பா.
ஐயோ இந்த அம்மா வேற வழியில போகும்போது நின்றுக்கிட்டே இருக்கு. இதுகிட்ட பேசி சமாளிச்சு வெளியே போறதுக்குள்ள போதும் போதும் ஆகுது.
என்ன பின்னாடி என்னமோ இருக்கமா இருக்கு. அடச்சி நீ தானே? நான் பயந்தே தொலைஞ்சிட்டேன் என்னமோ ஏதோன்னு. என்னடா எரும மாடு பின்னாடி வந்து பேய் மாதிரி நிக்கிற?
இல்லைம்மா, வெளியே போறேன் அதான்.
வெளியே வா. எங்க வெளியே?
அம்மா நோட்ஸ் வாங்கம்மா.
நோட்ஸ் வாங்கவா? கேரு யாருக்கு அதுல பூ சுத்த பாக்குற? வெள்ளக்க மாதிரி தான் கையில வச்சிருக்கேன், வெறி எடுத்துருவேன் பாத்துக்க.
இல்லைம்மா நெசமாதான்.
போன வாரத்துக்கு முந்தின வாரம் தான் நோட்ஸ் வாங்குறேன் நோட்ஸ் வாங்குறேன்னு காசு வாங்கிட்டு போனேன். அப்ப நோட்ஸ் வாங்கல, இப்ப என்ன நோட்ஸ் வாங்க போற?
இல்லைம்மா, என் நோட்ஸை இங்கே ஒரு பக்கத்தில் ஒரு பையனுக்கு கொடுத்துருக்கேன். அதான் இப்போ படிக்கணும், அதான் நோட்ஸ் வாங்க போகிறேன்.
கேரு இந்த நடிப்பு வெங்காயமெல்லாம் வேற எங்கிட்டாவது வச்சுக்க, என்கிட்டன்னு வச்சுக்கிட்டேன்னு வச்சுக்கவே இந்த விளக்கமாறு அப்புறம் உன் தலையில இருக்குன்னு சொல்லிட்டேன்.
அம்மா நீ என்னை நம்பவே மாட்டியம்மா. சரிம்மா நீயும் வாமா, ரெண்டு பேருமே போவோம் வாமா.
ம்
நீ தான் என்ன நம்ப மாட்டேங்கிறியே, வா வா வந்து வண்டியில் உட்காரு பின்னாடி. நான் போயிட்டு வா நோட்ஸ் வாங்குறேன், அப்ப நீ பாரு.
இவ்வளோ தூரம் சொல்கிறான், சரி நம்புவோம். சரி சரி, போயிட்டு வாங்கிட்டு வா.
வேணும்னா வாமா, நீ தான் என்ன நம்பலையே, வா.
ஓவரா நடிக்காத, போயிட்டு வா போ.
ஆ அப்பாடா, ஏதோ ஒன்று சொல்லி சமாளிச்சாச்சு. அப்பாடா சீக்கிரமா போவோம், எப்படியாவது இன்னைக்காவது வித்யாவை பார்க்க முடியுமான்னு பார்ப்போம்.
நான் இந்த சித்திரை மாசம்லாம் வந்துச்சுன்னு வச்சுக்கோமா, இங்கே திருவிழா போடுவாங்க, அப்படி இருக்கும் கூட்டம், ஜே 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 ஜேன்னு. ஓ சரி சரி. அதுவும் கோவிலில் தேர் இழுப்பாங்க நீ. அப்போ நாங்கெல்லாம் போய் தேர் இழுப்போம் தெரியுமா? அங்கே ஊட்டியிலலாம் அந்த மாதிரி இருக்கா? இல்லை இல்லை, அங்கே அப்படி இல்லை. இப்போ தானம்மா புதுசாக வந்திருக்க, இங்கெல்லாம் பாரு அவ்வளோ நல்லா இருக்கும். இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கெல்லாம் சோத்தை வீட்டில் கட்டிக்கிட்டு நாங்கள் குடும்பத்தோடு போயிட்டு அங்கே நிலா அந்த ஆத்தங்கரையில் உட்காந்துக்கிட்டு நிலாவை பார்த்துக்கிட்டு சோறு வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே உட்காந்து பேசுவோம் பாரு, அப்படியே இருக்கும், நல்லா இருக்குமா. ஓ சரி சரி. அண்ணி உங்களை நான் எங்கெங்கெல்லாம் கூட்டிட்டு போவேன் தெரியுமா? நிறைய இடம் இருக்குது. நானும் அக்காவும் அண்ணனும் எங்கெங்கெல்லாம் விசித்தோமோ எல்லா இடமும் உங்களுக்கு காட்ட போறோம். <laughs> சந்தோஷ், என்னப்பா அவரை பஸ் ஏத்தி விட்டீங்களா?
ஆ, பஸ் ஏத்தி விட்டமா.
அப்பா எதுவும் சொன்னாரா?
நல்லா பாத்துக்க சொன்னாரு.
பாவம், அவங்களுக்கும் சரி மீனாவுக்கும் சரி இங்க இருந்து கிளம்புறதுக்கு மனசே இல்லை. என்ன பண்றது, அவங்க வீட்டுக்காரர் தான் அவங்க அக்கா வந்திருக்காங்க, நீ உடனே கிளம்பி வரணும் வரணும்னு போன அடிச்ச வண்ணமாவே இருக்கிறாரு. பாவம், அதனாலதான் கிளம்பி ஓடிட்டாங்க, இல்லைன்னா இருந்துட்டுப்பாங்க.
ம், ஆமாம்மா.
அண்ணே, அன்னைக்கு வீட்டிலே இருக்கிறதுக்கு ஒரு மாதிரி சலுப்பா இருக்கும். அண்ணி எங்கேயாவது கூட்டிட்டு போயிட்டு வா.
எங்க போய் நான் கூட்டிட்டு போறது?
நம்ம ஆத்தங்கரைக்கு போவோம்ல, அங்க போவோமா? ஏய் பூமாரி, நீ ஒன்றும் போவேனா, அண்ணனும் அண்ணியும் போவாங்க. அண்ணிக்கு எந்த வழியும் தெரியாதுல்ல? அண்ணிக்கு தெரியாது, அண்ணனுக்கு தெரியும். சரியா, நீங்க உட்காருங்க. ஆமையா, புது இடம்ல, இங்க எல்லா இடமும் தெரியாது வேற மகாவுக்கு. மகாவை அப்படியே கூட்டிட்டு போயிட்டு வா. அப்புறம் நம்ம இப்பதான் குடிசை போட்டிருக்கோம்ல, அதையும் போய் காட்டிட்டு வாங்க. போயிட்டு வாங்க. நீங்களா வரலையா? அதெல்லாம் இல்லையா, நீங்க ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க. போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. போயிட்டு வரோம். ஆ சரிம்மா, போயிட்டு வாங்க. ஏக்கா, அண்ணனுக்கே நம்ம தான் எல்லா இடத்தையும் சுத்தி காட்டுவோம். அண்ணி எப்படிக்கா அண்ணிக்கு சுத்தி காட்டுவோம்?
வாமகா வா.
என்னங்க வித்யா, சாப்பிட வாங்க.
என்ன அதுக்குள்ளேயும் பூரி போட்டியா?
ஆ எல்லாம் தேய்ச்சி போட்டாச்சுங்க, வாங்க வந்து சாப்பிடுங்க.
அம்மா, எனக்கு சாப்பாடு வேண்டாம்மா.
ஏன் வேண்டாம்?
இல்லைம்மா, எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு, வேண்டாம்.
ஏம்மா பூரி உங்க அம்மா நல்லா புசு புசுன்னு போட்டிருக்கா. எப்பயும் என்னவோ தானோன்னு போடுவா. வாமா வந்து சாப்பிடுமா, வா.
யாரடி ஒன்னாவது சாப்பிடு.
இல்லைம்மா, எனக்கு பசி இல்லை, வேண்டாம்.
ஆமா, அப்படி சாப்பிடாம இருந்தீங்கன்னா பசி எப்படி எடுக்கும்? வான்னு சொன்னேன்.
வேண்டாம்மா.
எம்மாடி இங்க வா, வந்து சாப்பிடு வா. ஒன்னே ஒண்ணு மட்டும் சாப்பிட்டு வை.
ஒன்னு சாப்பிட்டுட்டு வை, நான் சாப்பிட்டுக்கிறேன் வா.
ஐயோ, எனக்கு ஒரு மாதிரியா இருக்குமா.
ஒரு மாதிரி இல்ல, சாப்பிடு.
உமட்டுற மாதிரி இருக்கு. அது அம்மா சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க.
என்னடி அப்படியே உட்காந்துக்கிட்டு இருக்க? சாப்பிடு. என்ன நல்லா இருக்கா? சாப்பிடு. என்னடி?
வாந்தி வரமா இருக்குமா?
ஷோ கடவுளே, வெளியே போ வாரேன்.
போ போ, புள்ள வேற போற போ, என்னன்னு போய் பாரு.
அப்பா நிம்மதியா ஒரு வா உட்காந்து திங்க முடியுதா அந்த வீட்டுல?
என்னன்னு தெரியலையே.
இந்த இரு இரு, வந்துட்டு வந்துட்டு வந்து. என்னத்தடி சாப்பிட்டு சேராதத? பேச்சையே கேட்கறது இல்ல. எதையாவது ஒண்ணு திங்க வேண்டியது, அப்புறம் வாந்தி எடுத்துட்டு உட்காந்துருக்க வேண்டியது. சரி இரு இரு, தண்ணி எடுத்துட்டு வரேன் இரு.
அம்மா, தலையெல்லாம் சுத்துதே.
வித்யா, வித்யா,
அம்மா வந்துருவாங்க, போ போ.
என்ன வித்யா உன்னை பார்க்கவே முடியல.
ஐயோ, எங்க அம்மா வந்துருவாங்க, போ.
எப்ப மறுபடியும் காலேஜ் வருவா அதை மட்டும் சொல்ல போறேன்.
ஐயோ, நான் வாரேன், நீ போ.
ஏய் அங்க என்னடி சத்தம்?
போ போ போ.
டாடி தண்ணி.
ஆ சரிம்மா.
வெளியே காம்பவுண்டு கிட்ட சத்தமா இருந்துச்சு. நம்ம வந்தோடனே ஒன்னுத்தையும் காணோம். யாரும் இல்ல. யாரும் இல்ல.
ஆத்தி, எப்படியோ போயிட்டான். இல்லைன்னா அவ்வளோதான். அம்மா இப்போ பாரு எப்படி பார்க்குதுன்னு.
தண்ணியை குடிச்சுப்புட்டு உள்ள வா.
ஐயோ, இப்போ என்ன பண்ணுறது?
வித்யா.
ஐயோ கம்முன்னு போ. எங்கள் அம்மா வேற பார்த்துக்கிட்டே இருக்காங்க. எதுக்கு இங்கே வந்துட்டு இருக்க?
எப்ப வருவேன்னு மட்டும் சொல்லு, நான் கிளம்புறேன்.
ஐயோ, எங்கள் அம்மா காலேஜ் எல்லாம் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. நான் என் அப்பா கிட்ட சொல்லி எப்படியாவது வந்துடுறேன். நீ முதல்ல இங்கேருந்து கிளம்பு.
ஆ ஆ சரி சரி, எப்பயும் நம்ம மீட் பண்ற ஆத்தங்கரைக்கு வந்துடுறியா?
அதெல்லாம் முடியாது, போ.
ஏய்,
எங்க அம்மா கூப்பிடுறாங்க, போடா.
ஃபோன் என்னாச்சு?
ஐயோ போய் தொலை.
ஓ, என்னாச்சுன்னு கேட்கலான்னா இவ பாட்டுக்கும் ஓடுறா. இப்போ என்ன பண்றது?